வேலையை இழந்தாலும் வாழ்ந்து காட்டணும். கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு நண்பர் ஒருத்தர் தனக்கு வேலை போக போகுது, போர்ட்ஃபோலியோவில் என்ன பண்ணணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டார். இது அவரோட இதே சப்ஜெக்டில் நான் வச்சுக்கிட்ட நாலாவது அல்லது ஐந்தாவது கான்வர்சேஷன். ஒரு பத்து வருஷத்தில் சில ஜாப்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. ஜாபோட தேவைகள் மாறும்போது நிறுவனங்கள் சில ஆட்களை விடுவிக்கிறார்கள். அதுக்காக அந்த பர்சன் வந்து அன்எம்ப்ளாயபிள் இல்லை, வேலை செய்வதற்கு தகுதியற்றவர் இல்லை அப்படிலாம் இல்லை. நிறுவனத்தில் சில மாற்றங்கள் வருது. சில கஸ்டமர்ஸ்க்காக இவங்களை ஹையர் பண்ணாங்க, சில குறிப்பிட்ட தேவைகள் ஸ்கில் செட்ஸுக்காக ஹையர் பண்ணுறாங்க. அந்த ஸ்கில் செட் தேவையில்லைன்னு அவங்களுக்கு ஒரு சூழ்நிலை வரும்போது டக்குன்னு இவங்களை விடுவிச்சிடுறாங்க. இப்படி ரொம்ப ஸ்பெஷலைஸ்டு ஸ்கில் செட் உள்ளவர் நம்ம நண்பர். ஸ்பெஷலைஸ்டு ஸ்கில் செட் உள்ள நண்பருக்கு என்ன நடக்குதுனாக்கா, ஒரு ஒரு தடவை அந்த ஸ்கில் செட் வேணாங்கிற போது ஃபஸ்ட்டு இவரை வந்து விடுவிச்சிடுறாங்க கம்பெனி. ஆனால் இன்னொரு கம்பெனி தேடிக்கிட்டு இருக்கான் இதே ஸ்கில் செட்டுக்கு. இவர் எப்போ அவங்க கண்ணில் படுறாரோ டக்குன்னு ஹையர் பண்ணிடுறாங்க. ஸோ ஜாப் சேஞ்சஸ்ங்கிறது ரெகுலராக ஸ்பெஷலைஸ்டு பீப்புளுக்கே நடந்துக்கிட்டு இருக்குன்றது தான் எனக்கு அந்த கான்வர்சேஷனில் புரிய வந்தது.